எல்லாம் வல்ல இறைவன் பாதம் பணிந்து யாழ் கட்டுவன்புலம் அ.த.க பாடசாலையின் பரிசளிப்பு விழா நிகழ்வில் கலந்து கொள்வதில் மகிழ்வடைகின்றேன். இந்த இனிய நிகழ்வினை தலைமையேற்று நடாத்திக் கொண்டிருக்கும் நிகழ்வின் தலைவரும் பாடசாலையின் முதல்வருமாகிய அதிபர் கிருஷ்ணன் அவர்களுக்கும், பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் சங்கானை கோட்டக்கல்வி பணிப்பாளர் பெனின் ரோஷான் அவர்களுக்கும், சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் சங்கானை சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர் ரவிநாதன் ரவிராஜ் சார் அவர்களுக்கும், கௌரவ விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் ஓய்வு பெற்ற ஆயுர்வேத அதிகாரி திருமதி ரசிந்தா கனகராஜா அவர்களுக்கும், ஏனைய பாடசாலை அதிபர்களுக்கும், ஆசிரியர்களுக்கும், பெற்றோர்களுக்கும், பெரியோர்களுக்கும், நலன் விரும்பிகளுக்கும், அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய மாணவ செல்வங்களுக்கும் இந்நேர எளிய வணக்கங்களை கூறிக்கொண்டு, இந்த இனிமையான இந்த வேளையில் இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டுக்கான பரிசளிப்பு விழாவானது இந்த இடத்தில் சிறப்பாகவே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இனிய நிகழ்வில் என்னையும் ஒரு அதிதியாக அழைத்தமைக்காக இந்த குழுமத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு இந்த மாணவ செல்வங்களுக்கான பரிசுகளை வாங்க காத்திருக்கும் இந்த மாணவ செல்வங்களுக்கும் இந்த பரிசுகளை எமது சந்ததியார் பவுண்டேஷன் ஊடாக VK nest international ஸ்கூலும் அவர்களுடைய முழுமையான பரிசுகளுக்குரிய நிதி பங்களிப்பினை இங்கே செய்திருக்கின்றது சந்ததியார் பவுண்டேஷன். யார் இந்த சந்ததியார்? யாவரும் உற்று நோக்க வேண்டிய விடயம், யார் இந்த சந்ததியார்? இவர் 1970ஆம் ஆண்டு தொடக்கம் 1985ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இதே சுழிபுரம் பகுதியில் பிறந்து வளர்ந்த ஒருவர். அவர் இந்த நமது சமூகத்தில் ஏற்படுகின்ற இனம், மதம், மொழி, சாதியம் போன்ற ஒடுக்குமுறைகளுக்கு எதிராகவும் அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் போராடிய ஒரு போர் வீரர், மிகச்சிறந்த தலைவர். அந்த ரீதியில் சமூகத்தில் ஏற்பட்ட அரசியல் மாற்றங்கள் காரணமாக அவர் வவுனியா சென்று காந்திகம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி இலங்கையின் பல்வேறுபட்ட மாவட்டங்களில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்த ஒருவர் தான் இந்த சந்ததியார் என்பவர். அந்த சந்ததியார் என்பவரின் பேரை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட சந்ததியார் அறக்கட்டளையினூடாக சுழிபுரம் பகுதியில் அமைந்திருக்கின்ற VK நிஸ்டூடாக மாணவர்களுக்கான இன்றைய பரிசு பொருட்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டிருக்கின்றது.
இந்த வேளையில் மாணவர்கள், பெற்றோர்கள், பெரியோர்கள் இங்கே இருக்கின்றீர்கள். இன்றைய நிகழ்வும் கூட உண்மையில் ஒரு வரவேற்கத்தக்க நிகழ்வு. இந்த நிகழ்விலிருந்து பல விடயங்களை நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அமைதியாக இருந்தீர்கள் என்றால் இதை உள்வாங்கிக் கொள்ளுங்க. எப்பவும் வந்து நாங்கள் சாதிச்சாதான் சமூகம் எங்களை கண்டுகொள்ளும். சாதிக்கும் போதுதான் எங்களை சமூகம் கண்டுகொள்ளும். அதுக்கு நல்ல உதாரணம் இன்றைய பரிசளிப்பு விழா கூட. 2020ஆம் ஆண்டு, 21ஆம் ஆண்டு, 22ஆம் ஆண்டு, 23ஆம் ஆண்டு இந்த ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண பிள்ளைகளுக்காக இந்த பரிசளிப்பு விழா நடைபெற்றது. 2024ஆம் ஆண்டு இந்த ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணாதால அதுக்குரிய நிதி வளங்கள் ஒழுங்கு செய்யப்பட முடியாமல் அந்த பரிசளிப்பு விழா நடைபெறாமல் 2025ஆம் ஆண்டு இந்த பரிசளிப்பு விழா நடைபெறுகின்றது. காரணம், இன்றைய தினம் இந்த ஆண்டுக்குரிய பரிசளிப்பு விழாவில் சிறந்த பெறுபவர்களை பெற்ற உண்மையில் இந்த விழாவுக்கு காரணமாக இருக்கின்ற வரதராசா தர்சிகா என்ற மாணவிதான் முக்கியமான காரணமாக இருக்கின்றார். உண்மையில் அந்த பிள்ளைக்கு வாழ்த்துக்கள். அது மட்டுமல்ல, நேற்றைய தினம் இந்த பாடசாலைக்கு நான் இன்றுதான் முதல் தடவையாக வருகின்றேன். இந்த பாடசாலையை விருந்தினராக அழைத்தவுடன் இந்த பாடசாலையை பற்றி இணையத்தில் கொஞ்சம் ஆராய்ந்திருந்தேன். தகவல்கள் சிலதை பெற்றுக் கொள்வதற்காக சில புகைப்படங்கள் எனக்கு கிடைத்தது. அந்த படங்களை கொஞ்சம் நான் ஜூம் பண்ணி பார்த்திருந்தேன். பள்ளிக்கூடத்திலேயும் சில காட்சிப்படுத்தப்பட்ட காட்சி பலகைகள் காணப்பட்டது. அதுல 2020ஆம் ஆண்டு கொலசி பாஸ் பண்ண ஒரு தம்பியோட படம் காட்டிருந்து அவன் இப்ப என்னோட படிச்சு கொண்டிருக்கார். என்னுடைய மாணவன், சிறந்த மாணவன். உண்மையில அப்படியான நல்ல நல்ல மாணவர்களை தபிஷ்டன் பேர் சொல்ற நல்ல தபிஷ்டன் என்ற மாணவன். உண்மையில அந்த மாணவன் இந்த பாடசாலைக்கு முதலாவது விதையை உருவாக்கி இருக்கின்றார், அந்த உற்சாகத்தை உருவாக்கி இருக்கின்றார். அந்த மாணவனுக்கும் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். இந்த வெற்றி இன்னும் தொடர வேண்டும். இது அந்த 2024ஆம் ஆண்டுல அந்த இடைவெளி இருக்கக்கூடாது. இனி ஒவ்வொரு ஆண்டும் ஒரு மாணவன் பல மாணவர்கள் இங்கே புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி அடையக்கூடிய மாணவர்களாக இங்கே உருவாக வேண்டும். இங்கே அதிபர் இருக்கின்றார், ஆசிரியர் இருக்கின்றீர்கள், பெற்றோர் இருக்கின்றீர்கள். உங்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை நான் இங்கே தருகின்றேன். இந்த பிள்ளைகள் கொலசிகளை பாஸ் பண்றதுக்கு என்ன தேவை என்று கேளுங்க, செஞ்சு தர தயாரா இருக்கிறோம். என்ன தேவை என்று கேளுங்க, கொலசிகளை பாஸ் பண்றது பிள்ளைக்கு என்ன தேவை செஞ்சு தர தயாரா இருக்கிறோம். செஞ்சு தந்தால் நிச்சயமாக கொலசிகளை பாஸ் பண்ண பிள்ளையை உருவாக்கி காட்ட வேண்டும். சாதிச்சு காட்டுங்க. உங்களுக்குரிய உதவிகளை செய்து தர நாங்கள் தயாராக இருக்கின்றோம். விகேஎஸ் தயாராக இருக்கின்றது. இங்க வந்து நாங்கள் உண்மையில வந்து கல்வியால் மட்டும்தான் எதையும் சாதிக்க முடியும். கல்வியால் மட்டும்தான் எதையும் சாதிக்க முடியும். இந்த சமூகத்தை மாற்றுறதுக்கு இந்த நான் இன்றைக்கு தான் இந்த ஊருக்கே முதலாக வந்தேன். வரும்போது நிறைய தேவைகளை நான் உணர்ந்து கொண்டேன். அந்த தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு கல்வி மட்டும்தான் அடிப்படையான காரணமாக வழங்குகின்றது. இந்த மாணவர் சமூகம் இங்கே இருக்கின்றது.
எதிர்காலத்தில் இந்த மாணவன் ஒருவன் படித்து இந்த கிராமத்தை கட்டி காப்பாற்றுகின்ற ஒரு பெரிய தலைவராக உருவாகலாம். இந்த நாட்டை ஆளப்போகிற ஜனாதிபதியாக உருவாகலாம், நல்ல ஒரு மருத்துவராக உருவாகலாம், நல்ல ஒரு இன்ஜினியராக உருவாகலாம். அந்த மாணவர்கள் இங்கேதான் இருக்கின்றார்கள். அவரை தட்டி கொடுப்பதும் உருவாக்கி விடுவதும் நம்முடைய பெரியோர்களுடைய ஒவ்வொருடைய கைகளிலும் தங்கியிருக்கின்றது. எனவே தயவு செய்து ஆசிரியருடன் பெற்றோருடன் கைகோர்த்துக் கொள்ளுங்கள். அடுத்த வருடம் ஒவ்வொரு வருடமும் இந்த புலமை பரீட்சையில் சித்தி அடையக்கூடிய மாணவர்களை உருவாக்குவோம். உருவாக்கினால் மட்டுமே இன்றைய அதிபர் வந்து நிறைய விடயங்கள் தேவை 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 என்று சொன்னார். அந்த தேவையெல்லாம் நீங்கள் கேட்கவே தேவையில்லை. இங்கே மாணவர்களை உருவாக்கி காட்டுங்கள். உங்களை நோக்கி இந்த முறை சந்ததியார் பவுண்டேஷன் சந்ததியார் பவுண்டேஷனாக VKNS இந்த பாடசாலைக்கு நுழைந்திருக்கின்றது. இன்றைய பரிசளிப்பு விழாவில் இந்த உதவி திட்டம் இது மட்டுமில்லை, இன்னும் ஏராளமாக நாங்கள் செய்ய தயாராக இருக்கின்றோம். இங்கே சிறந்த மாணவர்களை சிறந்த பிரஜைகளை உருவாக்கினால் மட்டுமே அந்த உதவிகள் நமக்கு கிடைக்கும். யாரும் உதவி கேட்டு போக தேவையில்லை. இங்கே சாதித்து காட்டுங்கள். அதுக்குரிய வெளிப்பாடுகள் நிச்சயமாக இங்கே நடந்தேறும் என கூறிக்கொண்டு என்னையும் அழைத்து கௌரவப்படுத்தியமைக்காக பாடசாலை சமூகத்துக்கு மீண்டும் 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 நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.